என்னுடைய சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான அன்பான வணக்கங்கள். நம்ம மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்காக தான் இந்த உலகத்தில் பிறந்திருக்கோம். ஒவ்வொரு ஜீவராசிகளும் மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்காக தான். ஆனால் இந்த மகிழ்ச்சி நமக்குள்ள கேள்விக்குறியாகவே இருக்குது. என்னைக்காவது நம்ம நிலையான மகிழ்ச்சி அடைகிறோமா? கிடையாது. இன்றைக்கி ஒரு சந்தோஷம் வரும், பணம் வரும், நல்ல ஒரு வாழ்க்கை வரும் அப்படின்ற ஒரு ஏக்கத்தோடு இருக்கிற நமக்கு அது கிடைச்சதுன்னா அந்த சந்தோஷம் வரும். ஆனால் பின்னாலேயே அது கூட சேர்ந்து துக்கமும் சேர்ந்து வரும். காரணம் என்னன்னா, எல்லா மகிழ்ச்சின்னு நம்ம நினைக்கிற எல்லா விஷயத்துலையும் ஆபத்துக்கள் இருக்குது. அதை பற்றி தான் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். உண்மையான மகிழ்ச்சி என்னன்றதையும் பார்க்க போகிறோம். அதை அடைவதற்கான வழியையும் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். போர் அடித்தாலும் பாருங்கள். கொஞ்சம் உங்களுக்கு இது ஒரு விதையாக இருக்கும் திருப்பி மரமாக முளைக்கிறதுக்கு. புதுசாக பார்க்குறவங்க இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முடிஞ்சால் லைக்கும் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். மகிழ்ச்சின்னு நாம் நினைக்கிற விஷயங்கள் எதுவுமே நமக்கு நிலையாக இருக்கிறது இல்லை. சந்தோஷம்னு நினைப்போம் ஒரு விஷயத்தை. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லாருக்கும் புரிகிற மாதிரியான ஒரு விஷயத்த சொல்கிறேன். இப்போ நான் ஒரு இளைஞன் பருவத்தில் இருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். சும்மா ஒரு உதாரணத்துக்கு தான் சொல்கிறேன். ஒரு பெண்ணை காதலிக்கிறேன். இந்த பெண்ணை காதலிக்கும் போது அந்த பெண்ணை கல்யாணம் பண்ணால் என் வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமாக மாறும் அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டு அந்த பொண்ணுக்காக ஏங்கி தவிச்சு அலைஞ்சு எல்லாருக்கிட்டையும் அடிபட்டு மிதிப்பட்டு உதப்பட்டு ஒரு வழியாக அந்த பெண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறேன். இப்போ நமக்கு தான் பழமொழி இருக்கே, ஆசை 60 நாள், மோகம் 30 நாள். இதெல்லாம் கடந்து போயிட்ட பிறகு அந்த பெண் என்பவளும் சுயநலம் மிக்கவள் தான், இந்த ஆணாகிய நானும் சுயநலம் மிக்கவனான்னு உதாரணத்துக்கு. இப்போ இரண்டு பேருமே தங்களுடைய சுயநலத்தில் தான் வாழறாங்க, சுயத்தில் தான் வாழறாங்க. ஏன்னா அவங்க சந்தோஷத்தை தீர்த்துக்கிறதுக்காக தான், அவங்களுடைய மகிழ்ச்சியை அவங்க பெறதுக்காக தான் ஒருத்தங்களை ஒருத்தங்களை கல்யாணம் பண்ணிக்கிறாங்க இல்லையா? ஏன்னா அவங்களுக்கு சொல்லலாம், ஐயோ அன்பு உனக்காக தான் நான் என் உயிரை வச்சிருக்கிறேன், நான் கண்டிப்பாக உனக்காக வானையே வில்லா வளைப்பேன், அப்படி இப்படின்லாம் பேசிக்கலாம். ஆனால் அது உண்மையானதல்ல, நம்மளுடைய அடியாழ் மனசுக்கும் தெரியும். இப்போ இப்படி இருக்கும் பொழுது நம்ம கல்யாணம் ஆயிடுச்சு, குழந்தை குட்டிகள்லாம் பெற்றுட்டு இந்த மாதிரி இருக்கும் பொழுது காலத்தின் ஓட்டத்தில் கண்டிப்பாக அந்த மகிழ்ச்சி நிலையாக இருக்க போகிறதில்ல, மாற்றமடைந்து கொண்டே இருக்கும். ஸோ இந்த சந்தோஷன்றது நிலையாக இருக்க போகிறதில்ல. ஆனால் நாம் சந்தோஷமாக இருக்கிறதுக்காக தான் இந்த இயற்கையால் இறைவனால் படைக்கப்பட்டவர்கள். ஆனால் நமக்கு உண்மையான சந்தோஷத்தை எப்படி பெறதுன்னு தெரியாமல் மாற்றமடையக்கூடிய எந்த விஷயங்கள்லேயே சந்தோஷமாக இருக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறோம். இது நிச்சயமாக உங்களுக்கு பிடிக்காதுன்னு எனக்கு தெரியும். ஏன்னா நம்மளுடைய மதங்களாக இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும், மற்றவங்க மற்ற மக்கள் மத்தியில் பேசுகிறத இந்த யூடியூபர்ஸ் மற்ற விஷயங்கள் எல்லாமே உங்களுடைய நாடியை பிடிச்சிட்டாங்க. உங்களுக்கு எது பிடிக்குமோ அது வழியாக கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. உங்களுக்கு இப்படி தான் கொடுத்தா தான் பிடிக்குன்ற மாதிரி எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு ஒரு பெரிய ஜிக்ஸாக் மேஜிக்கெல்லாம் பண்ணி ஒரு மாதிரி மாயையை கிரியேட் பண்ணி உங்களுக்கு ஒரு விஷயத்தை கொடுக்குறாங்க. நீங்களும் அதை பார்த்து அதை நம்பி அதுதான் உண்மையாக இருக்கும்னு நினச்சி அதில் ஒரு சின்ன மகிழ்ச்சி அடையிறீங்க. ஆனால் ஆன்மீகம் என்பது அது அல்ல. ஆன்மீகம் என்பது தெளிவாக நம்மளுடைய நெற்றி பொட்டில் அடிப்பது தான் ஆன்மீகம்.
பெரிய பெரிய மகான்களை பார்த்தா கூட, இப்போ இந்த உபநிஷத்துக்கள், வேதங்கள், இந்த இதெல்லாம் விஷயங்கள்லாம் எடுத்துக்கங்க. உபநிஷத்துக்கு உரை எழுதினவங்கெல்லாம் நம்ம நெற்றி போட்டில் அடிப்பாங்க, நீ செய்த கர்மாவுக்கு நீ தாண்டா பலனை அனுபவிக்கணும்னு. அதுபோல் அடிக்கிறது தான் ஆன்மீகம். பிடிக்குதோ பிடிக்கலையோ கொஞ்சம் கேட்டு பாருங்கள், எப்படி இருக்குன்றது தெரியும். உங்களுடைய தவறு என்னன்றதும் என்னுடைய தவறு என்னன்றதும் உங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும். ஸோ இந்த மகிழ்ச்சி, நிலையான மகிழ்ச்சி நமக்கு கிடைக்கிறதுக்கு நாம் நிகழ்காலத்தில் வாழ வேண்டியது ரொம்ப அவசியங்க. நிகழ்காலம் என்பது நிகழ்ந்து கொண்டிருப்பது. காலம் என்பது என்ன தெரியுமா? நிகழ்தல் தான். இறந்த காலம் போன நிமிஷம் முடிஞ்சு போச்சு, அது இறந்த காலம் முடிஞ்சு போச்சு. அதை நீங்கள் எடுத்து அசை போடுறதுனால ஒரு பிரயோஜனமும் இல்லை. ஆனால் நம்முடைய மனம் இறந்த காலத்தில் தான் வாழ்ந்துட்டு இருக்கிறதுனால, அதையே ஆசை போட்டுட்டு இருக்கிறதுனால, நம்ம நிகழ்காலத்தில் போகலான்னு இருந்தால் கூட இந்த இறந்த கால மனமானது, இறந்த காலத்தோட நினைவானது மனதில் வந்து நம்மை நிகழ்காலத்தில் வாழ விடாமல் இறந்த காலத்திலேயே இருக்க வைக்கும். இல்லைன்னா எதிர்காலத்தில் இருக்கிற கற்பனையில் வாழ வைக்கும். இப்போது இந்த கற்பனைக்கும் இறந்த காலத்துக்கும் மத்தியில் நிகழ்காலத்தில் நம்ம வாழாமல் இந்த ரெண்டுத்துலேயும் பெல்ட்டி அடிச்சுக்கிட்டே இருக்கிறோம். அப்போ நமக்கு உண்மையான மகிழ்ச்சி எப்படி கிடைக்கும்? மாறிக்கிட்டே தானே இருக்கும். ஸோ நம்ம நிகழ்காலத்தில் வாழறதுக்கு தடையாக இருக்கிறது நம்மளுடைய மனம்தான். இந்த மனம்தான் உங்களை மகிழ்ச்சியாக இருக்கணும்னு சொல்லி தூண்டிவிடப்படுறதும், அதே மனம்தான் நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்க நினைக்கும் பொழுது உங்களை காலை வாரி விடுறதும் இதே மனம்தான். இந்த மனம் என்பது நினைவுகளின் தொகுப்பு. நினைவுகள் இல்லாமல் வாழ பழகுங்கள். உங்களுடைய நினைவு வந்து நிகழ்காலத்திலேயே இருக்கட்டும், எதிர்காலத்திலேயே வேண்டாம், இறந்த காலத்திலேயே வேண்டாம். நிகழ்காலத்தில் நீங்கள் நினைவில் இருக்கும் பொழுது கண்டிப்பாக எந்தவித துன்பங்களும் உங்களை அசைக்க முடியாது. ஏன்னா துன்பன்றது முடிஞ்சு போனதுன்னு உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிடும். உங்களுக்கு உண்மை என்னன்றது புரிஞ்சிடும். நீங்கள் தான் உண்மைன்றது புரிஞ்சிடும். வாழ்க்கை உங்ககிட்டேருந்து தான் ஆரம்பிக்குது, நீங்கள் தான் பேஸ், நீங்கள் தான் மையன்றது புரிஞ்சிடும். அதை தான் உன்னை அறிந்தான்னு சொன்னாங்க. நீங்கள் உங்களை அறிய ஆரம்பிக்கும் பொழுது தன்னால் உங்களுக்குள் மகிழ்ச்சி பிரவாகம் ஆரம்பிக்கும். அது ஆனந்தம். ஆனந்தம் என்பது நிலைத்து இருப்பது, மகிழ்ச்சி என்பது மாறக்கூடியது. அப்போ ஆனந்தத்தில் நிலைத்து இருக்க ஆரம்பிப்பீங்க. இந்த ஆனந்தம்ன்ற பேஸ்லேருந்து தான் நீங்கள் வெளியே பார்க்கவே ஆரம்பிப்பீங்க. அப்போ உங்களுக்கு எப்படி தெரியுமா தெரியும் இந்த உலகம்? குழந்தைங்க சொப்பு விளையாடும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி சொப்பு விளையாட்டு மாதிரி தெரியும் உங்களுக்கு. இது ஒரு விளையாட்டு மாதிரி தெரியும். இதில் நீங்கள் என்ன பண்ணுவீங்க, ஒரு குழந்தை சொப்பு வச்சு விளையாடி வரும்போது அந்த குழந்தைகிட்ட நீங்கள் விளையாடுவீங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி இந்த உலகத்தில் நீங்கள் விளையாட ஆரம்பிப்பீங்க. எல்லாத்தையும் ஒரு சரியான அணுகுமுறையோடு அணுக ஆரம்பிப்பீங்க. இந்த உலகத்துக்குள்ளே உங்களுடைய பற்றுதல் இருக்காது. ஆனால் இந்த உலகத்துக்குள்ளே நீங்கள் வாழ்வீங்க. இந்த உலகத்தில் ஏற்படுற ஒவ்வொரு விஷயங்களும் அனுபவித்து, இந்த உலகத்தில் நான் மகிழ்ச்சியாக இருப்பதற்காக தான் பிறந்திருக்கிறேன், ஆனந்தமாக இருப்பதற்காக தான் பிறந்திருக்கிறேன்னு உங்கள் கவலைகள்லாம் தூக்கி அடிச்சுட்டு நிரந்தரமாக வாழ பழகுவீங்க. நன்றி, வணக்கம். உங்கள் பயணம் இனிதாக அமையட்டும். ஜெய்ஹிந்த்.